இன்றைய தினம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய சார்பிலே வவுனியா மாநகர சபைக்கான தேர்தல் வேட்புமனு கையளிக்கப்பட்டிருக்கிறது. மிகுதி செட்டிகுளம் வவுனியா பிரதேச சபை, வவுனியா வடக்கு நெடுங்கேணி பிரதேச சபை இன்று மாலை அல்லது நாளைய தினம் நாங்கள் கையளிக்க இருக்கின்றோம். இந்த உள்ளூராட்சி தேர்தலை பொறுத்த மட்டும் வவுனியா மாவட்டம் மட்டுமல்லாமல் வடக்கு கிழக்கிலே அனைத்து மாவட்டங்களிலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சங்கு சின்னத்திலே நாங்கள் போட்டியிடுகின்றோம். ஆகவே வடகிழக்கில் இருக்கக்கூடிய மக்களும், குறிப்பாக வவுனியா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களும் இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் இந்த அதிகாரங்கள் தமிழ் மக்களுடைய கையிலே இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. அனைத்து மாநகர சபைகள், பிரதேச சபைகள், நகர சபைகள் அனைத்திலுமே வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி பெரும்பான்மை இடங்களிலே அதை கைப்பற்றும், வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இந்த உள்ளூராட்சி மன்ற அதிகாரங்கள் என்பது வடகிழக்கிலே தமிழ் மக்கள் தங்களை தாங்களே ஆளக்கூடிய அளவுக்கு இந்த தேர்தலிலே தமிழ் மக்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை ஆதரிப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் நாங்கள் தமிழ் மக்களுக்கு விடுக்கின்ற வேண்டுகோளானது, இந்த உள்ளூராட்சி மன்ற அதிகாரங்கள் 300-400 கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய தேசிய சக்திகளுக்கு இதை கையளிக்காமல் தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் தமிழ் மக்களுக்கு வினயமாக நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே வவுனியா மாநகர சபைக்கான வேட்புமனுவை நாங்கள் தாக்கல் செய்திருக்கின்றோம். அந்த விதத்திலே இறுதியாக இருக்கின்ற மீதமுள்ள சபைகளுக்கும் நாங்கள் இன்றைய தினம் அல்லது நாளை நிச்சயமாக நாங்கள் வேட்புமனுக்களை தாக்கல் செய்வோம். அதே நேரம் கடந்த 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற அந்த பாராளுமன்ற தேர்தலிலே பெரும்பான்மையான மக்கள் தேசிய மக்கள் சக்திகளுக்கு வாக்களித்து ஏமாற்றம் அடைந்திருக்கின்றார்கள். அவர்கள் இப்பொழுது அதை உணர்ந்திருக்கின்றார்கள். நாங்கள் வன்னி மாவட்டத்தை பொறுத்தவரையிலே வவுனியா மாவட்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவர்களுக்கும் நாங்கள் சொல்லுகின்ற ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், எங்களுடைய மாவட்டங்களிலே எங்களுடைய பிரதேசங்களிலே பல பிரச்சனைகள் இருக்கின்றது. எங்களுடைய பிரச்சனைகளை சொல்லக்கூடிய, எங்களுடைய பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய தமிழ் தேசியத்தின்பால் தமிழ் தேசிய கட்சிகளிலே நிற்கின்ற எங்களுடைய வேட்பாளர்களுக்கு வாக்குகளை அளியுங்கள். எங்களுடைய வவுனியா வடக்கை பொறுத்தவரையிலே குருந்தூர் மலையாக இருக்கட்டும் அல்லது வெடுக்குநாரி மலையாக இருக்கட்டும், அங்கே இருக்கின்ற பிரச்சனைகளுக்காக அந்த பிரதேச சபையிலே எங்களுடைய பிரதேசத்தை சார்ந்த பிரதேச சபை உறுப்பினர்கள் இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே நிச்சயமாக அவர்கள் குரல்களை கொடுப்பார்கள். சிங்கள தேசத்து கட்சிகளுக்கும் சிங்கள தேசிய கட்சிகளுடைய பிரதிநிதிகள் அந்த கதிரையிலே அமர்கின்ற பொழுது நிச்சயமாக எங்களுக்கான குரல்களை அவர்கள் எழுப்ப மாட்டார்கள் என்பதை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொண்டு, கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே அதிகளவான ஊமைகளை உருவாக்கி இருக்கின்றார்கள். பாராளுமன்ற கதிரையிலே 150க்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருந்தும் இதுவரைக்கும் தங்களுடைய பிரதேசம் சார்ந்து எங்களுடைய இந்த வன்னி மாவட்டத்தில் இருந்து பாராளுமன்ற உறுப்பினர்களாக சென்றவர்கள் கூட எங்களுடைய பிரதேசத்தினுடைய பிரச்சனைகள் தொடர்பாக, எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற அடிப்படை பிரச்சனைகள் தொடர்பாக எந்த கருத்துக்களையும் முன்வைக்காது ஊமைகளாக இருக்கின்றார்கள். மக்கள் விழிப்படைந்து இம்முறை நடைபெற இருக்கின்ற இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே ஊமைகளை உருவாக்காமல் எங்களுடைய பிரதேசங்களிலே உரிமைகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய நல்ல கட்சிகளை சார்ந்த எங்களுடைய வேட்பாளர்களை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம், நிறுத்தி இருக்கின்றோம். அவர்களுக்கு உங்களுடைய வாக்குகளை நீங்கள் வழங்க வேண்டும். அவர்கள் நிச்சயமாக எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளுக்காக குரல் கொடுப்பார்கள் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.